கொஞ்சம் இருங்க. FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு கடந்து போகல, தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதனுடைய மேகக்கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் என்னதான் FENGAL புயல் கடல் பகுதியிலிருந்து கரையை கடந்திருந்தாலும் அதனுடைய மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் தொடர்ந்து காணப்பட்டே இருக்கு. இன்றைக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் நாளை அதிகாலை வரைக்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தொடர்ந்து கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். கடலோரத்துல பரவலாக கனமழை இருக்கும். ஆனா உள் மாவட்டத்துல வந்து மிக மோசமான மழை பொழிவு. ஏன்னா இப்போ கடலோரத்துல அதனுடைய தீவிரம் முடிஞ்சிருச்சு. இப்போ உள் மாவட்டத்துல பயங்கரமாக இருக்கும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே மாதிரி நாமக்கல், கரூர்னு சொல்லிக்கிட்டே போகலாம். உள் மாவட்டத்துல அதனுடைய தாக்கத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனுடைய வேகம் வேணா குறைஞ்சிருக்கலாமே தவிர மற்றபடி மழை பொழிவுங்கிறது எங்கேயும் குறையாதுங்க. அதனால FENGAL முடியல, இன்னும் அதனுடைய தீவிரம் அப்படியே நிலப்பரப்புல இருந்து கொண்டே தான் இருக்கும். நாளை அதிகாலை வரைக்கும் நம்ம நேரங்கள் கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகளுக்கு நிறைய பேர் தேதிகள் கேட்டிருக்கீங்க. இப்பவே வந்து டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு டேட்டை போடுங்க. அதே மாதிரி நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூருக்கு ஒரு டேட்டை ஒன்று சொல்லி விடுங்க, எப்போ மழை வரப்போகுது, அடுத்து நெக்ஸ்ட் ரெயின்ஃபால் எக்ஸ்பெக்டேஷன் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏற்கனவே இந்த FENGAL புயல் பற்றி முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தென் மாவட்டத்திற்கும் ஒரு டேட் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த டேட்ல ரெடியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு நம்ம தேதிகளோட வந்திருக்கிறோம். தென் மாவட்டத்தில் அடுத்த மழை பொழிவு எப்போ இருக்க போகுது அப்படின்னு கவலையே படாதீங்க. வடகிழக்கு பருவமழை வந்து பார்ஷியாலிட்டி பார்க்காது, அதாவது பச்சைபாதம் பார்க்காது. வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் வருவேன், தென் தமிழ்நாட்டுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நினைக்காது. அந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் வராது. ஜனவரி மாதம் வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழை இருக்குங்கிறத தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வருஷம் ஜனவரி மாதங்கள் பொங்கல் நாட்கள் வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த FENGAL புயல் இப்போ வந்து வட தமிழக கடலோர மாவட்டத்துக்கும் உள் மாவட்டத்துக்கும் நிறைய மழை கொடுத்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு தாழ்வு மண்டலம் உருவாகி தென் மாவட்டத்திற்கும் வரதான் போகுது. என்ன முன்ன பின்ன இருக்கும். இப்போ வந்து FENGAL புயல் இப்போ வந்துருச்சு, அடுத்தபடியா இப்போ தென் மாவட்டத்திற்கு ஒன்று வரப்போகுது. அதை பத்தி நம்ம மிக தெளிவா நம்ம பேசலாம். சரி, நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக்கை போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து கொஞ்சம் பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் FENGAL புயல் கரையை கடந்திருந்தாலும் அதனுடைய தாக்கம் நாளை அதிகாலை வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத ஸோ நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இது இடைவெளி விட்டு நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது விட்டு விட்டு கடலோரத்துல தொடர்ந்து இரவு நள்ளிரவிலும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா உள் மாவட்டத்துல விட்டு விட்டு கனமழைலாம் கிடையாது, நான் ஸ்டாப் ரெயின்ஃபால். அதான் நீங்க கமெண்ட்ல போட்ட மாதிரி தான் நான் ஸ்டாப் ரெயின்ஃபால் தான் உள் மாவட்டத்துல இன்றைக்கு இரவு நேரங்களில் ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. யார் யாரெல்லாம் உஷாரா இருக்கணும்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வட தமிழக உள் மாவட்டத்தில் இரவு நள்ளிரவிலும் மழை தொடர வாய்ப்பு இருக்கு.
இது இப்படியே போயிட்டு இருந்தா எப்போதாங்க வெயில் வரப்போகுது, வெயிலையே நாங்கள் பார்க்க முடியாதான்னு சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்டீங்க. அவங்களுக்கும் நம்ம சொல்றோம். தொடர்ந்து வானிலை முடிவுல எப்போ வெயில் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழக கடலோரங்களில் விட்டு விட்டு பரவலாக சில இடங்கள்ல கனமழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இப்போ கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சில நேரங்கள் இனிமே வரும் நேரங்கள் நம்ம சொல்றோம். இனிமே வரும் நேரங்கள்ல கொஞ்ச நேரம் பார்த்தா வானம் மேகமூட்டமா இருந்த மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா மழை அப்படியே ஒரு கனமழை வந்து பதிவாகிட்டு இருக்கும் கடலோரத்துல. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வானம் மேகமூட்டமாக மாறும். அப்புறம் விட்டு விட்டு இது போன்ற மழை பொழிவு அப்படிங்கிறது விடிய விடிய மழைக்கான வாய்ப்புகள் கடலோரத்திலும் எதிர்பார்க்கலாம். அதனால இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். என்னதான் கரை கரையை கடந்துட்டாலே மழை வராதா அப்படின்னா அப்படிலாம் நீங்க என்ன வந்து நினைக்க முடியாது. கரையை நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க, கரையை கடந்தது அப்படின்னாலே ஆஹ் அவ்வளவுதான் போல, கரையை கடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இனிமே மழை வராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கரையை கடந்தாலும் நிலப்பரப்புல அதனுடைய மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து நீடிப்பதன் காரணமாக நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதாவது மேகக்கூட்டங்கள் வேகமா நகரணும். ஆனா சில மாவட்டத்துல நகராம அப்படியே இருக்கு அந்த மேகக்கூட்டங்கள். குறிப்பா உள் மாவட்டங்கள் உதாரணமா எடுத்துக்கலாம். இந்த திருவண்ணாமலை மாவட்டங்கள், வேலூர் மாவட்டத்துல மேகக்கூட்டங்கள் வேக வேகமா நகராம பொறுமையா நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த பொறுமையா நகரும் போதுதான் ஆபத்து ரொம்ப அதிகமே, அதிக மழை பொழிவு கொடுத்துட்டு போயிடும். அதனால மேகக்கூட்டங்கள் ஒரு பொறுமையா நிதானமாக நகர்ந்து வருகிறது. அது வேக வேகமா நகர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுத்துரும். அப்புறம் இந்த வருஷம் நீங்க மழை பற்றாக்குறைன்னு வந்து கமெண்ட்ல போடுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து பொறுமையாகவே அந்த மேகக்கூட்டங்கள் நகர்ந்து இந்த வருஷம் உங்களுக்கு தேவையான மழை பொழிவை சரியாக எல்லா பகுதிகளுக்கும் கொடுக்கும். ஏன்னா உள் மாவட்டங்கள் நிறைய பேர் மழையை வந்து வரவேற்கிறீங்க. எங்க மாவட்டத்துல மழை வரணும், திருவண்ணாமலை மாவட்டத்துல, தருமபுரி மாவட்டத்துல, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கண்டிப்பா இந்த FENGAL எங்க எங்க ஊருக்கு வரணும், வந்தாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி அதுல வந்து ninety nine percentage of comments வந்து உள் மாவட்டத்தில் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். நீங்க எப்படி ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது FENGAL பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. இன்னும் மழை எங்களுக்கு வரவே ஆரம்பிக்கலைங்க அப்படின்னு சொல்ற பகுதிகள் கூட இரவு நள்ளிரவு நேரங்கள், அதுக்கப்புறம் நாளை அதிகாலை நேரங்கள்ல உள் மாவட்டத்தில் இருக்கும். ஏன்னா இந்த FENGAL வந்து நீலகிரி வரைக்கும் டிராவல் பண்ணுது. அதாவது இதனுடைய பயண பாதை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதுச்சேரியில ஆரம்பிச்சு நீலகிரி வரைக்கும் இதனுடைய ட்ராக் இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. அப்படியே நமக்கு நீலகிரி வரைக்கும் இந்த FENGAL போகிறதுனால இடைப்பட்ட இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே கண்டிப்பா உள் மாவட்டத்துல மழை வரும், வராமல் போகாது. வட தமிழக கடலோரங்களில் விட்டு விட்டு பரவலாகவும் மழை பொழியும். சரிங்க, எல்லா பகுதியும் சொல்றீங்க, இந்த டெல்டான்னு ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி தென் மாவட்டங்கள் ஒண்ணு இருக்கு. மழை ஃபுல்லா அங்க போயிடுச்சு, எங்களுக்கு ஒண்ணுமே வரல. நாகப்பட்டினத்துல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்க நிறைய கமெண்ட்லாம் போடுறோம், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஒரு செய்தி ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. ஒரு வந்த ஒன்றும் இப்போ வட தமிழ்நாட்டுக்கிட்ட போயிடுச்சு, எங்களுக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தென் மாவட்டத்திலேருந்து கமெண்ட்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க. சரி, அவங்களையும் பார்த்துருவோம். எதுக்காக நம்ம தென் மாவட்டங்களுக்கும் நம்ம தேதிகள் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு தென் மாவட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லிடுறோம். சரி, அதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் காற்றுடைய வேகம் இதுக்கப்புறம் இருக்குமா இல்லை இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்க. அவ்வளோதாங்க, காற்றுடைய வேகம் கதை முடிந்தது, காற்றுக்கு கதை முடிந்தது. இதுக்கப்புறம் வந்து தொண்ணூறு நூறுன்னு எங்கேயுமே வந்து காற்று வீச வாய்ப்பு கிடையாது. முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த தரைக்காற்று மட்டும் உள் மாவட்டத்தில் மட்டும் சில இடங்கள்ல இருக்கும். மற்றபடி வந்து தொண்ணூறு நூறு நூற்றி பத்துன்னு இனிமேல் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கரையும் கடந்தாச்சு. கரை கடந்துருச்சுன்னா காற்று பாதிப்பு குறைஞ்சிரும், அவ்வளோதானே தவிர மழை குறையாது. மழை வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். கரையை கடந்தாலும் மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். காற்று மட்டும் நமக்கு வந்து குறைஞ்சிரும். சரி, இப்போ தென் மாவட்டத்தில் பார்த்துடலாம். டிசம்பர் இரண்டாவது வாரம்ங்க உங்களுக்கு நம்ம தேதிகள் குறிச்சிருக்கிறது வந்து டிசம்பர் எட்டுல ஒரு லோ ப்ரெஷர் எல்பிஏ என்று சொல்லக்கூடிய லோ ப்ரெஷர் ஏரியா அந்த இலங்கைக்கு அருகே வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் இலங்கைக்கு அருகே உருவாகி அது அப்படியே நமக்கு தென் மாவட்டத்தின் வழியாக நமக்கு வந்து பயணிக்க போகிறதாக எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் பத்துல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஒரு பரவலான மழை பொழிவுங்கிறது இருக்கும். ஆனால் இது அப்படியே சைக்ளோனா ஃபார்ம் ஆக போதா அப்படிங்கிறத இன்னும் ஒரு ஓரிரு நாட்களை நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போதைய நிலவரப்படி இது சைக்ளோனா ஃபார்ம் ஆக வாய்ப்பு இல்லை. ஒரு லோ ப்ரெஷராகவே நமக்கு தென் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து நாகப்பட்டினத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு மழை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருக்குது. டிசம்பர் செகண்ட் வீக்கில் ஃபர்ஸ்ட் வீக்கில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு வானம் மேகமூட்டமும் மிதமான மழை மட்டும் இருக்கும். டிசம்பர் செகண்ட் வீக்கில் எதனால் வந்து நம்ம சொல்கிறோன்னா டிசம்பர் எட்டாம் தேதி வந்து ஒரு லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகுது. அதனால வங்கக்கடல் பகுதிகளை மறுபடியும் ஒரு லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகி தென் மாவட்ட பகுதிகளுக்கு வருது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நம்ம தென் மாவட்ட பகுதிகள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு பரவலாக இந்த இரண்டாவது வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதுவுமே வந்து மாவட்டம் முழுவதுமாக எல்லா பகுதிகளுக்கும் FENGAL மாதிரியே எல்லா பகுதிகளுக்கும் மழை பெய்யுமா அப்படிங்கிறது சற்று சந்தேகமாக இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தேதிகள்லாம் குறிச்சிருக்கிறோம். அதனால நீங்க சொல்லக்கூடிய தேதிகளை கவனமாக இருந்தால் போதுமானது. நாளைய தினங்கள்ல உங்களுக்கு நம்ம ரொம்ப தெளிவான அறிக்கையை நம்ம கொடுக்க போறோம். தென் மாவட்டத்திற்கு அடுத்த மழை பொழிவு எப்போ, எங்கு, எந்த தேதியில, எத்தனை சென்டிமீட்ரு, இதெல்லாம் நமக்கு நாளை நாளை மறுநாள்ல உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துறோம். அது ஏன் இப்போ கொடுக்கறதுல நமக்கு தாமதம் ஏற்படுதுன்னா, FENGAL வந்து முழுமையா தமிழ்நாட்டை விட்டு போனா மட்டும்தான் அடுத்த மழை என்னங்கிறத துல்லியமா நம்ம கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து கொடுத்துடலாம், மழை வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஆனா துல்லியமா எத்தனை சென்டிமீட்டர் எந்த பகுதியில நிறைய வரும், எந்த பகுதியில குறைவாக வரும் அப்படிங்கிறது FENGAL முழுமையா தமிழ்நாட்டை விட்டு போனாதான் அடுத்த மழை பொழிவு அப்படிங்கிறது எங்க எப்போதுங்கிறத மிக தெளிவாகவும் புயலா மாறுமா இல்லை வெறும் தாழ்வு மண்டலமாகவோ இல்லை தாழ்வு பகுதியாக மட்டும் இருக்குமோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை. ஏன்னா புதுக்கோட்டையில நிறைய நேரங்களில் மழை பொழிவுல நிறைய இடங்கள்ல கிடைச்சிருக்கு. இருந்தாலும் பள்ளிகளுக்கு விடுமுறை மட்டும்தான் புதுக்கோட்டையில பார்க்க முடியல. மற்றபடி மழையெல்லாம் புதுக்கோட்டையில நம்ம சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது. அங்கேயும் நல்ல மழை கிடைச்சது. ஏன்னா இந்த FENGAL புயல் காரணமாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை கிடைச்சதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியில பரவலான கனமழை இருந்துச்சு. ஆனால் விடுமுறை மட்டும்தான் கிடைக்கல. பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறது ஒன்று மட்டும்தான் இல்லை, மற்றபடி மழையெல்லாம் புதுக்கோட்டையில ஓரளவுக்கு பார்த்தோம். இருந்தாலும் புதுக்கோட்டையில் அடுத்து வரக்கூடிய இரண்டாவது வாரங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். டிசம்பர் ஆரம்பமே ஒரு புயலோட பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம ஒரு பதற்றத்திலே வைக்குது. ஏன்னா டிசம்பர் பொறுத்த வரைக்கும் பொதுவாக எப்பயுமே ஒரு புயல் பார்க்காம இந்த டிசம்பர் போகாது. இது ஒன்றாம் தேதியே வந்து நிறைய இடங்கள்ல இப்போ புயல் காரணமாக நிறைய இடங்கள்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்திருக்கு. சரி, இருந்தாலும் அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா சொல்றோம். மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இரவு முழுவதும் கனமழை இருக்கு. நீலகிரி மாவட்டத்துல இன்று இரவு மழை ஆரம்பம். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல கணவாய் பகுதியிலிருந்து அடிக்கடி நம்ம சேனல்ல கமெண்ட்ல போடுவாங்க. கணவாய், அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், காரமடைன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கோயம்புத்தூர்ல போடுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு பேருக்கு மேல கோயம்புத்தூர் கமெண்ட்ஸ் வரும். அவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்லிடுறோம், இன்னைக்கு இரவு முழுவதும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல கனமழை இருக்கு. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று இரவு முழுவதும் கனமழை பொறுத்த பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். தேனி, தென்காசியில மிதமான மழை தான். கன்னியாகுமரி வானம் மேகமூட்டம், லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.